ஆண்மை குறைவை பத்தி சரியான முறையில நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனா நிறைய தவறான தகவல்கள் இணையதளத்திலையும் யூடியூப்லயும் வாட்ஸ்அப்லயும் வர்றதுனால என்ன ஆகுது, தேவையில்லாத குழப்பங்களால அவங்க கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தில்குமார். இன்றைய இளைய தலைமுறைக்கும் மிடில் ஏஜ் பீப்புளுக்கும் உள்ள மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா ஆண்மை குறைபாடு. அதாவது ஆண்மை குறைவுனா என்ன அப்படின்றத வந்து யூடியூப்லயும் நெட்லயும் சர்ச் பண்ணி அவங்களா ஒரு இமேஜினேஷன் வச்சுட்டு தனக்கு பிரச்சனை இருக்குன்றத அவங்களா ஜெனரேட் பண்ணிட்டு ரொம்ப கன்ஃபியூஷன் ஆயிடுவாங்க. ஆண்மை குறைவை பத்தி சரியான முறையில நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனா நிறைய தவறான தகவல்கள் இணையதளத்திலையும் யூடியூப்லயும் வாட்ஸ்அப்லயும் வர்றதுனால என்ன ஆகுது, தேவையில்லாத குழப்பங்களால அவங்க கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. இப்போ நம்ம தெளிவா பார்க்கலாம் ஆண்மை குறைபாடு என்றால் என்ன. இதுல பல வகை இருந்தாலும் ஆண்குறி விரைப்படையாம இருப்பதுதான் ஆண்மை குறைபாடு எனப்படுகிறது. உடலுறவு வைக்கும் பொழுது, செக்ஸ் வைக்கும் பொழுது போதிய அளவு ஆண்குறி விரைக்காம இருந்தது அப்படின்னா அது வந்து ஆண்மை குறைபாடு அல்லது எரெக்டைல் டிஸ்பங்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட பத்துல ஒருத்தருக்கு வந்து இந்த விரைப்புத்தன்மை குறைபாடு இருக்கிறது ரொம்ப சகஜமானது. சிலருக்கு வந்து விரைப்புத்தன்மை இருக்கும், ஆனா உடலுறவு வைக்க போகும்பொழுது தளர்ந்து போயிடும். ஒரு சிலருக்கு விரைப்புத்தன்மையே இருக்காது, ஒரு சிலருக்கு உள்ள நுழைக்கிற அளவுக்கு விரைப்பு விரைப்புத்தன்மை வந்து இருக்காது. சோ இந்த விரைப்புத்தன்மை பிரச்சனை இருக்கு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லும் பொழுது அவங்க என்ன சொல்லுவாங்க, மச்சான் நீ அதை பண்ணு இதை பண்ணு அதை சாப்பிடு இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாம நீ டெஸ்ட் பண்றதா இருந்தா யாராவது ஒரு செக்ஸ் ஒர்க்கர்ட்ட போயிட்டு நீ டெஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே மிகவும் தவறான வழிகாட்டுதலாகும். ஆண்மை குறைபாட்டிற்கு பல வகையான காரணங்கள் இருக்கு. அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க அல்லது கவுன்சிலிங் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனை வந்து சரியாகும். ஒரு செக்ஸ் ஒர்க்கர்ட்ட போய் டெஸ்ட் பண்றதோ அல்லது நீங்களா மூலிகை பொடி அந்த பொடி இந்த பொடின்னு சாப்பிடுறதோ நட்ஸ் சாப்பிடுறதோ இது பண்ணீங்க அப்படின்னா அந்த நேரத்துக்கு வேணா உங்களுக்கு ரிலீஃப் ஆகிற மாதிரி இருக்கலாமே தவிர அது நிரந்தர தீர்வுக்கான வழிமுறை கிடையாது. இப்போ விரைப்பின்மைக்கான காரணம் என்ன அப்படின்றது வந்து ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். ஆண்களுக்கு வந்து விரைப்புத்தன்மை குறைபாடு என்பது மனம் சார்ந்தது அண்டு உடல் சார்ந்தது. சரிங்களா? மனசும் ஒரு காரணம், உடம்பு ஒரு காரணம். இப்போ உடல் ரீதியான காரணங்கள் என்னன்றதை பார்க்கலாம். நாம ஆண்மை ஹார்மோனான டெஸ்டோஸ்டிரான் குறைபாடு முக்கியமான காரணம். சக்கரை நோய் இருக்கு, அதாவது நீரிழிவு நோய், டயபெட்டிஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த நீரிழிவு நோய் இருக்கு அப்படின்னா அதுவும் ஒரு முக்கிய காரணம். போதை பழக்கம், குடிப்பழக்கம், ஸ்மோக்கிங், இது எல்லாம் விரைப்புத்தன்மை பிரச்சனையை அதிகப்படுத்தும். சிலருக்கு வந்து இது மனசு சம்பந்தப்பட்டதா இருக்கும். அதாவது மன அழுத்தம், மனச்சோர்வு, மனக்கவலை போன்ற சைக்காலஜிக்கல் இஷ்யூ, மன ரீதியான பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு அவங்களுக்கும் இந்த ஆண்மை குறைபாடு பிரச்சனை வந்து வரலாம். அடுத்தது முக்கியமா மேஜரா நம்ம திங்க் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா உடலுறவு பற்றிய பதட்டம், செக்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது செக்ஸ் வைக்க போறதுக்கு முன்னாடி தன்னால ரொம்ப நேரம் செக்ஸ் வைக்க முடியுமான்ற ஒரு கேள்வி வந்து வரும். விரைப்புத்தன்மை இருக்குமா இல்லையா அப்படின்ற கேள்வி வந்து வரும். விந்து முந்தி வந்துச்சுன்னா என்ன அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்து வரும். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசும்போது நான் மச்சான் நான் வந்து அரை மணி நேரம் பண்ணேன், ஒரு மணி நேரம் பண்ணேன், மூணு மணி நேரம் பண்ணேன் அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க. தன்னால அந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ண முடியுமான்ற ஒரு சந்தேகம் இவங்களுக்குள்ள வரும். அதுவும் இல்லாம நிறைய பேருக்கு இந்த செக்ஸ் வீடியோஸ் பார்த்துட்டு அரை மணி நேரம் பண்ண முடியுமா, ஒரு மணி நேரம் பண்ண முடியுமா, அவங்களால எவ்வளவு அவ்வளவு நேரம் ஹோல்ட் பண்ணி வைக்க முடியுதுன்ற ஒரு பயம், பதட்டம் வந்து இருக்கு. சி செக்ஸ் அப்படின்றது ஒரு ஆணும் பெண்ணும் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளவு நேரம் பண்றீங்களோ, எப்படி பண்றீங்களோ, அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பத்தையும் செயல்பாடையும் பொறுத்து தானே தவிர செக்ஸ் விஷயத்துல நீங்க யாரையும் வந்து கம்பேர் பண்ணவே கூடாது. சரிங்களா? சில பேருக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே கைப்பழக்கம் இருக்கும். அதனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கைப்பழக்கம்ன்றது வந்து மோனோ ஆக்டிவிட்டி. நீங்க மட்டுமே ஒரு வீடியோ பார்த்துட்டோ ஒரு போட்டோ பார்த்துட்டோ அல்லது ஒரு கற்பனையிலயோ வந்து நீங்க செய்யறீங்க அப்படின்னா அங்க எஜாகுலேஷன் மட்டும்தான் மோட்டோ. எஜாகுலேஷன் மட்டும்தான் மோட்டோனா என்ன? விந்து வெளியேறது மட்டும்தான் அங்க வேணும். அங்க வந்து உங்களுக்கு அந்த விந்து வெளியேறியாச்சு அப்படின்னா விரைப்புத்தன்மை வந்து நார்மல் ஆயிட்டு நீங்க நார்மல் ஆக்டிவிட்டிஸ் வந்துருவீங்க. பட் நேரடியான செக்ஸ் வைக்க போகும்பொழுது என்ன ஆகும், நீங்க ஒரு பெண்ணை வந்து முழு அளவுல திருப்திப்படுத்தணும், ரொம்ப டைம் எடுக்கணும், ஃபோர் பிளேக்கு டைம் எடுக்கணும், you need to hold erection for long time, விரைப்புத்தன்மையை ரொம்ப நேரம் வந்து நீங்க ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கணும் அப்படின்ற ஒரு சூழல் வந்து இருக்கு. அதிகமா கைப்பழக்கம் பண்றதுனால என்ன ஆகும், இங்க ஒன் ஆர் டூ மினிட்ஸ்ல மாஸ்டர்பேஷன் பண்ணும்போது செமன் எஜாகுலேஷன் ஆயிடுது. அதே ஃபாஸ்ட் உடல் உறவு வைக்கும் பொழுது அந்த எண்ணங்கள் வந்து வரத்தான் செய்யும். அதனால கைப்பழக்கத்தினால் பக்க விளைவு இல்லை அப்படின்னாலும் குறைச்சிக்கிறது நீங்க நல்லது. சில பேர் ஒரு சில நோய்களுக்கு வந்து மருந்து எடுப்பாங்க. இருதய சம்பந்தப்பட்டது, நுரையீரல் சம்பந்தப்பட்டது, கல்லீரல் சம்பந்தப்பட்டது, அல்லது வயிறு சம்பந்தப்பட்டது, மனசு சம்பந்தப்பட்டது. அந்த மாத்திரையினால கூட ஒரு சிலருக்கு விரைப்புத்தன்மை குறைபாடு வரலாம். இப்போ விரைப்புத்தன்மை குறைபாடானது உடல் சார்ந்ததா அல்லது உள்ளம் சார்ந்ததா எப்படி நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணணும் பார்க்கலாமா? மனநிலை சார்ந்த அறிகுறிகள் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், திடீர்னு விரைப்புத்தன்மை குறைபாடு ஏற்படும். சில நாட்கள்ல விரைப்புத்தன்மை இருக்கும், சில நாட்கள்ல விரைப்புத்தன்மை இருக்காது. பொதுவா நாற்பது வயதுக்கு உட்பட்டவங்களுக்கு வந்து உள்ளம் சார்ந்த ஆண்மை குறைபாடு, சைக்காலஜிக்கல் இம்பார்ட்டன்சி வந்து ஏற்படலாம். இப்போ தினம் தூங்கும் பொழுது அதிகாலையில விரைப்புத்தன்மை இருக்கு அப்படின்னா that is absolutely normal. உங்களுக்கு விரைப்புத்தன்மை குறைபாடு பிரச்சனை இல்லை அப்படின்றத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கலாம். உடலுறவுல ஆர்வம் இல்லாம இருக்கிறது என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், work pressure, family pressure, family tension, economical pressure, social pressure, இந்த மாதிரி ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து சைக்காலஜிக்கல் இம்பார்ட்டன்சி அல்லது சைக்காலஜிக்கல் எரெக்டைல் டிஸ்பங்ஷன் பிரச்சனை இருக்கலாம். இப்போ உடல் சார்ந்த அறிகுறிகள் என்னென்னு பார்க்கலாம். இந்த ஆண்மை குறைபாடானது படிப்படியா, உடல் சார்ந்தது வந்து படிப்படியா தோன்றி வர வர மோசமாயிட்டே போகும். சுத்தமா எரெக்ஷன் இல்லாம போகும். எப்பயுமே விரைப்பு தன்மை இருக்காது. ஒரு நியூடா ஒரு அழகான ஒரு பெண்ணை பார்த்தா கூட அல்லது உங்களுடைய துணை உங்களை ஸ்டிமுலேட் பண்ணா கூட விரைப்பு தன்மை இருக்காது. பொதுவா நாற்பது வயசுக்கு மேல இவங்களுக்கு வந்து பிசிக்கல் ரிலேட்டட் எரெக்டைல் டிஸ்பங்ஷன் வந்து வரலாம். அதுவும் இல்லாம மிக முக்கியமான அறிகுறி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கால நேரத்துல, விடிகால நேரத்துல ஏற்கனவே விரைப்புத்தன்மை வரும் பார்த்தோம் இல்லையா, இவங்களுக்கு வந்து விடிகால நேரத்துல விரைப்புத்தன்மை ஏற்படாம போகலாம். சரியா? உடல் சார்ந்த அறிகுறிகள்ல பார்த்தோம் அப்படின்னா உடலுறவுல ஆர்வம் இருந்தா கூட சுத்தமா விரைப்புத்தன்மை இருக்கவே இருக்கும். உங்களுக்கு உடல் சார்ந்த விரைப்புத்தன்மை குறைபாடா உள்ளம் சார்ந்த விரைப்புத்தன்மை குறைபாடான்றத ஒரு டாக்டர் மூலமா நீங்க அதுக்கு ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் வந்து நீங்க எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த இஷ்யூ வந்து நார்மல் ஆகும். நீங்க வந்து தயங்காம ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி உங்களுக்கு எதனால விரைப்புத்தன்மை குறைபாடு ஏற்பட்டது இதுக்கு ட்ரீட்மெண்ட் தேவையா தேவையில்லையா அப்படின்றத நீங்க டாக்டர் கிட்ட தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு ப்ராப்பரான டயட் பிளஸ் ப்ராப்பரான லைஃப் ஸ்டைல். ப்ராப்பரான லைஃப் ஸ்டைல்னா என்ன? டயபெட்டிஸ் இருந்தா அதை கண்ட்ரோல் கொண்டு வரணும். ஹைப்பர் டென்ஷன் பிபி இருந்தா அதை கண்ட்ரோல் கொண்டு வரணும். ஸ்மோக்கிங், ஆல்கஹால் ஹேபிட் அல்லது ட்ரக் அடிக்ஷன் ஹேபிட் இருக்கு அப்படின்னா அதை வந்து கண்ட்ரோல் கொண்டு வரணும். Depression, stress, anxiety, anger, irritability இருக்கு அப்படின்னா அதுக்கு ப்ராப்பரான கவுன்சிலிங் வந்து எடுத்துக்கணும். உடல் சார்ந்த அறிகுறிகளுக்கு வந்து நீங்க நல்ல மருந்துகள் வந்து உண்டு. அதாவது பக்க விளைவு இல்லாத பாதுகாப்பான ஹோமியோபதி மருந்துகள் வந்து உண்டு. ஸோ தயங்காம நீங்க ஒரு கவுன்சிலிங்கோ அல்லது மெடிசன் ட்ரீட்மெண்ட்டோ எடுத்து இந்த எரெக்டைல் டிஸ்பங்ஷன் பிரச்சனையில இருந்து தாராளமா வெளிவந்து உங்களுடைய செக்ஸ் வாழ்க்கையை சந்தோஷமா வாழலாம். சந்தோஷமாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.